ஆகஸ்ட் மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நம் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து துதிப்பதற்கு இந்த அதிகாலையிலே நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இந்த வாய்ப்பை அவர்கள் காணவில்லை. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய நாமத்தை சொல்லி துதித்து பாடுவதற்கு நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாகவும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்கள் மீது கொண்ட அன்பினால் நாங்கள் அனைவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்களை என்றும் எப்போதும் வழி நடத்துவதாக. அன்னை மரியை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு வழியாக இருக்கின்றவர். எங்களுடைய வாழ்க்கைகளை நீரே செம்மைப்படுத்துகின்றவர். எங்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கின்றவர் நீர் ஒருவரே. இந்த உலகத்தில் தகப்பனே, எந்த உறவுகள் இருந்தாலும் எல்லாம் மறைந்து போகும். ஆனால் என்றும் எப்போதும் மாறாமல் இருக்கின்றவர் நீர் ஒருவரே. உம்முடைய அன்பும் என்றும் குறைவதில்லை. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், நாங்கள் நன்மையை செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீர் எங்களை ஒருபோதும் தகப்பனே புறம்பே தள்ளுவதில்லை. நீர் உம்முடைய அன்பை எப்போதும் எங்களுக்கு குறைத்து காட்டவே இல்லை அப்பா. உம்முடைய அன்பை எங்களுக்கு எப்போதும் உம்முடைய இரு கரம் விரித்து எங்களுக்காக எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே. அப்பா, இந்த உலகத்தில் இயேசுவே எத்தனை தீமைகள், வெறுப்புகள், பொறாமை, சண்டை, சச்சரவுகள் என்று எத்தனையோ ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையுமே அரவணைத்து உம்முடைய பாதையில் எங்களை வழி நடத்துகிறீரே, அதற்காக நன்றி. எப்போதும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும். அவருக்கே நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். ஆண்டவரே, யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாரும் எப்போதும் கடவுளுக்கு ஊழியம் செய்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. அப்படிப்பட்ட நாளை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, அதை நாங்கள் அலட்சியப்படுத்தாமல் கடவுளுக்காக எங்களுடைய நேரங்களை செலவு செய்வதற்கு நீரே உதவி செய்தருளும்.
தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும். எது நல்லது எது கெட்டது என்று நாங்கள் ஆண்டவரே உணர்ந்து அதை எங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வாக்குவதற்கு உம்முடைய அறிவை எங்களுக்கு தாரும், ஞானத்தை தாரும், எங்களுடைய கண்களை திறந்தருளும் அப்பா. பாவ சேற்றிலே நாங்கள் ஆண்டவரே நாங்கள் மூழ்கி இருக்கின்றோம். எங்களுடைய பாவ கட்டுகளை நீரே அவிழ்த்து விடும். எங்களுடைய பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் இயேசுவே எல்லாவற்றையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை முழுமையாக வழி நடத்தியருளும். உமக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே நாங்களே எங்களையே தயார் செய்வதற்கு உதவி செய்தருளும். ஒரே இந்த உலகத்தில் தகப்பனே எல்லா மாயை எல்லாம் மாறிவிடும். கடவுளுடைய வார்த்தை என்று மாறாது இயேசுவே. அப்படிப்பட்ட உயிருள்ள வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு நாங்கள் ஆண்டவரே வேதத்தை எடுத்து படிப்பதற்கு எங்களுக்கு அந்த வாஞ்சையை கொடுத்தரலும் அப்பா. கடவுளே, நாங்கள் அங்கும் இங்குமாக அலைந்து திரிவதை விட கடவுள் எங்களோடு பேசுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த வேதத்தை நாங்கள் படிப்பதற்கு எங்களுக்கு அந்த அறிவையும் ஞானத்தையும் தாரும் ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசும், எங்களோடு நடந்தருளும் அப்பா. எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்று தாருங்கள் அப்பா. அன்று சீடர்கள் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொன்னபோது நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. அதை நாங்கள் ஆண்டவரே இன்றும் இடத்தில் நாங்கள் கேட்கின்றோம் அப்பா. எங்களுக்கு கற்றுத்தாரும், நாங்கள் எப்படி பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எல்லாவற்றையும் நீரே எங்களுக்கு வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, இன்று நாளில் யாரெல்லாம் எங்களுக்கு ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் இயேசுவே. அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுடைய சிந்தனைகள் அறிபவர் நீர் ஒருவரே. எங்களுக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாலும் நீர் எங்களுடைய சிந்தனைகளை அறிகின்றவர், எங்களுடைய உள் நோக்கங்களை அறிகின்றவர். அப்படியாக இயேசுவே, அவர்களுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளை நீரே போக்கியருளும் அப்பா. கண்ணீரோடு ஜெபிப்பவர்கள் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே. எத்தனையோ தாய்மார்கள் என் பிள்ளை இப்படி இருக்கின்றானே, என் கணவர் இப்படி இருக்கின்றாரே என்று ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய கண்ணீரை சிந்துகின்றார்கள். நீர் அவர்களுக்கு விடை கொடுத்தருளும் அப்பா. அப்பா, போதை பொருளுக்கு அடிமையாகி தன்னையே அழித்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு வாழ்வு உண்டு என்பதை அவர்கள் மறந்து தான் தோண்டித்தனமாக இந்த உலக மாயைக்குள் அவர்கள் மூழ்கி கிடக்கின்றார்கள். அவர்களை நீரே விடுவித்தருளும் ஆண்டவரே. அவர்கள் உம்முடைய அன்பை நிறைவாக சுவைப்பார்களாக. உம்முடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும்.
ஒரே சிறையில் இருக்கின்றவர்களுக்கு நீரே உண்மையான விடுதலையை கொடுத்தருளும். ஒரே ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்ற மக்களை நீரே அப்பா உண்மையான நீதியின் பாதையில் நடத்தி அருளும். நீர் ஒருவரே நீதிமானப்பா. உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை கேட்டு அவர்கள் ஆறுதல் பெறும்படியாக செய்தருளும். ஒரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்தருளும். குழந்தை என்ற ஒரு செல்வத்தை அவர்கள் வாழ்க்கையில் கொடுத்து என்றும் அந்த குடும்பம் மகிழ்ச்சியில் நிரம்பும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பாண்டவரே, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தனிமையிலே இருக்கின்றவர்கள், முதிர்ந்த வயதில் இருக்கின்றவர்கள் என்று பல பேர் தகப்பனே இன்றும் என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று தனக்குள்ளேயே பேசி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தி நான் உனக்காக இருக்கின்றேன் என்று அவர்களுக்கு நிறைய ஆறுதல் மொழிகளை பேசியருளும் அப்பா. உம்முடைய அன்பு மொழியினால் அவர்களை ஈர்த்தருளும். தந்தையே, நீர் எங்களுக்கு விட்டு சென்ற அனைத்து காரியங்களையும் நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்போடு செய்வதற்கு நீரே எங்களுக்கு உதவி அருளும். உம்முடைய திருச்சபையை கட்டி எழுப்புவதற்கு நீர் எங்களுக்கு உம்முடைய ஆற்றலையும் அறிவையும் உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் கொடுத்தருளும். என்றும் எப்பொழுதும் கடவுளுக்காக நாங்கள் அர்ப்பணம் செய்வதற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.